என் சமையல் அறையில் இன்றைக்கி ஒரு ஆந்திரா பக்கம் பண்ணக்கூடிய ஒரு கடையல் பீர்க்கங்காய் வச்சு பண்ணுறது. இது கொஞ்சம் உப்பு காரம் புளிப்பு இதெல்லாம் கலந்தா மாதிரி இருக்கும். இதை சாதத்தில் கலந்து சாப்பிட ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு அந்த மாதிரிலாமும் நல்லாயிருக்கும். இந்த இட்லி தோசை அந்த மாதிரி விஷயங்களுக்கு இது பொருந்தாது. கொஞ்சம் நல்லா உதிர் சாதமாக வடித்தாலும் சரி, இல்லை குழஞ்ச சாதம் வடித்தாலும் சரி, இதை விட்டு கொஞ்சம் நெய் விட்டு அதை சாப்பிடும்போது எக்ஸலண்ட்டாக இருக்கும். முதல்ல இந்த பீர்க்கங்காய் கடையல், பீர்க்கங்காய் பயறு வச்சு நான் பண்ண போகிறேன். பீர்க்கங்காய் பயறு கடையலுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தோம்னா அதுக்கப்புறம் அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பீர்க்கங்காய் payaru kadayal செய்ய தேவையான பொருட்கள்: பீர்க்கங்காய் 350 கிராம், பாசி பயறு அரை கப், 2 மணி நேரம் ஊற வைத்து கொள்ளவும். தக்காளி 3, வெங்காயம் சிறியதாக 1, பூண்டு 4 அல்லது 5 பற்கள், பச்சை மிளகாய் 3, புளி சிறு துண்டு, தாளிப்பதற்கு சீரகம் அரை டீஸ்பூன், கடுகு 1 டீஸ்பூன், காய்ந்த மிளகாய் 2, கருவேப்பிலை சிறிதளவு, மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன், உப்பு ருசிக்கேற்ப. ஸோ இந்த பீர்க்கங்காய் பயறு கடையலுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்தோம் இல்லையா? நான் ஒரு குக்கர் அடுப்பில் போட்டிருக்கேன். ஆனால் அதுக்கு முன்னாடி யூஸ்வலாக இந்த பீர்க்கங்காய் வந்து ஒன்று துவரம்பருப்பு போட்டு கடைவாங்க, இல்லைன்னா வெறும் பீர்க்கங்காய் கடைவாங்க. ஆனால் நான் வந்து இன்றைக்கி பயறு வச்சு கடையும் போது கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்குமேங்கிறதுனால பயறு சேர்த்தேன். அது ரொம்ப நல்லா இருந்தது அந்த டேஸ்ட்டு. அதனால தான் இன்றைக்கி அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ பயரை வந்து ஒரு குக்கரில் போட்டுட்டேன். இதுக்கு ஒரு தண்ணி ஒரு அரை கப்லேருந்து முக்கால் கப் வரைக்கும் ஊற்றிக்கலாம். இது கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும். சில பேருக்கு வந்து இந்த தண்ணியை தள தளன்னு பிடிக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியை எக்ஸ்ட்ராவாக கூட ஊற்றிக்கலாம். இப்போ இதுக்கு கொஞ்சம் மஞ்சள் தூள், அதோட நறுக்கி வச்சுருக்க தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக இருந்தால் சூப்பராக இருக்குங்க, கலரும் பார்க்க நல்லாயிருக்கும். வெங்காயம், பீர்க்கங்காய், இது ஆக்சுவலாக 350 300 கிராம் அப்படி இருக்கும்னு சொல்லி நம்ம எடை போட்டு அதை இது பண்ணோம். இல்லைன்னா ஒரு பீர்க்கங்காய் நல்லா ஓரளவு கொஞ்சம் பெரிய பீர்க்கங்காய் இருந்ததுன்னா கொஞ்சம் கனமான பீர்க்கங்காய் அந்த அதுக்கு வந்து இந்த பயர் வந்து கரெக்டாக இருக்கும். பச்சை மிளகா ஒரு 3-4 பச்சை மிளகா போட்டுக்கலாம். காரம் மட்டும் நான் எப்பவும் சொல்கிறது தான், அவரவரோட தேவைக்கு ஏற்ற மாதிரி காரம் போட்டுக்கேன். இது உப்பு காரம் கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். தக்காளி அந்த இதெல்லாம் போட்டிருக்கும்போது கூடவே புளி கொஞ்சம் உப்பு காரம் புளிப்பாக இருக்கணும்னு சொன்னேன் இல்லையா, அந்த அளவுக்கு அதுக்கு புளியும் வேணும். அதோட ஒரு மலை பூண்டில் ஒரு 3-4 பூண்டு போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு உப்பு போட்டுடலாம்.
அவ்வளோதான். நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடிடுங்க. மீடியம் ஃப்ளேமில் முதல்ல ஹை ஃப்ளேம் வச்சுடுங்க. கொஞ்சம் தண்ணி அந்த சூடாக ஆரம்பிக்கிறதுல அதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 3-4 விசில் விட்டுறணும். இந்த ஸ்டீம் வர ஆரம்பித்தோன்னா வெயிட் போட்டுடலாம். ஸ்டீம் வர ஆரம்பிக்குது பாருங்கள். அப்போ ஸ்டீம் வரும்போது நமக்கு தெரியும் அந்த அதில் எந்த அடைப்பும் இல்லைன்னு. அதனால் அதுக்கப்புறம் நம்ம வெயிட் போட்டோன்னா பயம் இல்லாமல் இருக்கலாம். ஸ்டீம் வரட்டும். அதுக்கப்புறமா தீயை குறைச்சி வச்சு 3 அல்லது 4 விசில் சரியாக இருக்கும். கடையிறதுக்கு நிறைய பேர் வீடுங்களில் இந்த மத்து இருக்குமே தவிர அந்த சட்டி இருக்காது. பெரும்பாலும் அப்படி தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க இதுலேயே வந்து லேசாக மசிச்சு விடுங்க. அல்லது மிக்சியிலலாம் சுற்றினோம்னா அந்த டேஸ்ட்டும் மாறிடுது, டெக்ஸ்சரும் மாறிடுது. இதுலேயே முடிஞ்சால் ஒரு கடை கடைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம தாளிச்சுக்கிட்டோம்னா சரியாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டீம் வருது பாருங்கள். இப்போ இந்த நேரத்தில் நம்ம வந்து இந்த வெயிட்டை போட்டுடணும். இப்போ மீடியம் ஃப்ளேமில் நல்லா 3-4 விசில் விட்டதுக்கப்புறமா நம்ம அதை கடைஞ்சிக்க வேண்டியதுதான். இப்போ இந்த ப்ரெஷர் கொடுத்துருந்தோம் இல்லையா, நான் மீடியம் ஃப்ளேமில் ஒரு 4 விசில் கொடுத்துருந்தேன். இப்போ இந்த அதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணோன்னா அதை அப்படியே விட்டுட்டோம். ப்ரெஷர் அந்த இது ரிலீஸ் பண்ணலை. என்ன காரணம்னா அது அப்படியே அதுக்கப்புறம் இந்த தண்ணி சத சதன்னு இதுவாக இருந்துகிட்ருக்கும். அதனால் நான் அப்படியே சத்தம் அடங்கணும்னு சொல்லிட்டு பேசாமல் விட்டுட்டோம். இது இதுக்கப்புறம் நம்ம வந்து திறந்துட்டு அதை நல்லா கடைஞ்சி பண்ணணும். இந்த கடையிற சட்டி இருக்கும் பார்த்திங்கன்னா, அந்த மண் சட்டி, அந்த அதாவது அது இது அந்த கல்லெல்லாம் பதிச்சிருக்கும் அதில். ஸோ கீரை கடையிற சட்டிம்பாங்க. அந்த சட்டி வாங்கினோன்னா மண் சட்டியில் அதனால கடையிற போது ரொம்ப டேஸ்டி, ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மகிட்ட அது இல்லாதனால நான் இன்றைக்கி குக்கர்லேயே கடைஞ்சிக்க போகிறேன். மிக்சியில் அடிச்சிங்கன்னா நல்லா இருக்காது, வேறு வழி கிடையாது. ரொம்ப கொஞ்சம் வயசானவங்க ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறவங்க வேணால் அது பண்ணிக்கலாமே தவிர அந்த மிக்சியில் அந்த டேஸ்ட்டை டோட்டலாக மாற்றிடும். நல்லா கடைஞ்சிங்கன்னா தான் அந்த டேஸ்ட்டும் இதுவும் அப்படியே நல்லாயிருக்கும், அந்த டெக்ஸ்சரும் நல்லாயிருக்கும். ஸோ நம்ம வந்து இப்போ இதை திறந்து பார்க்கலாம். பாருங்கள், கரெக்டான கன்சிஸ்டன்சியில் கரெக்டாக இருக்குது. பார்த்திங்கன்னா தெரியும். இப்போ நம்ம கடையே சரியாக இருக்கும். பீர்க்கங்காலாம் டக்குன்னு ஒரு இதில் நல்லா வெந்து போயிடும். இப்போ இதை அப்படியே கடைஞ்சிட வேண்டியதுதான். இது நல்லா கொஞ்சம் பச்சை மிளகாலாம் நல்லா வெந்திருக்கும். இதோடு சேர்த்து நல்லா பைண்ட் ஆகுற மாதிரி கடைஞ்சிக்கிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். ஒன்றும் பாதியமாக கடைஞ்சால் அது பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. நல்லா கடையணும். இது நல்லா கடைஞ்சிடலாம். இப்போ இது நல்லா கடைஞ்சாச்சு. நம்ம கல்ச்சட்டியாக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா மெத்துன்னு கடைய வரும். அந்த மாதிரி கடைஞ்சி எடுத்தாலும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கடையும் போது இது நல்லாயிருக்கும். இது வந்து பூரி சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும். தோசை இட்லியை விட பூரி சப்பாத்திக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது ஒரு பக்கம் வச்சுன்னா இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணும் இல்லையா, அது பண்ணிடலாம்.
இதில் எண்ணெய், இந்த பூண்டு வந்து இதுலேயும் போட்டிருக்கோம், தாளிப்புலையும் போட போகிறோம். பூண்டு வாசனை பிடிக்காதவங்க அதை தவிர்த்திடலாம். ஆனால் அது பூண்டு போட்டு தாளிக்கும் போது ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ இதில் எண்ணெய் காஞ்சிருச்சுன்னா கடுகு, உளுந்தெல்லாம் வேணாம், வெறும் கடுகை மட்டும் போட்டால் போதும். கடுகு பொரியட்டும். இந்த கடுகு நல்லா பொரியுது பாருங்கள். அதில் காஞ்ச மிளகா, இதில் எண்ணெய் கொஞ்சம் கூட ஊற்றிருப்போம். காரணம் வந்து இந்த காரத்துக்கு பேலன்ஸ் பண்ணுறதுக்கு. அதோட சீரகம், கருவேப்பிலை, நசுக்கி வச்ச ஒரு 4-5 பல் பூண்டு. இந்த பூண்டு வதங்கிறதுக்கு இந்த எண்ணெய் சரியாக இருக்கும். பூண்டு மட்டும் கொஞ்சம் நல்லா வதங்குச்சுன்னா வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பச்சை வாசனை இல்லாமல் ஓரளவுக்கு நிறம் ரொம்ப மாறக்கூடாது, ஓரளவுக்கு நிறம் மாறி வதங்கினா நல்லாயிருக்கும். இப்போ இது மாதிரி நல்லா வறுபட்டுருச்சு. மைல்டாக ஒரு கலர் மாதிரி இருக்குது பாருங்கள். அவ்வளோதான். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே தூக்கி ஊற்றிடலாம். இதுக்கப்புறமா நீங்கள் ஒரு கடை கடைஞ்சாலும் நல்லாயிருக்கும், அல்லது இப்படியே கலந்து விட்டுக்கலாம். பொதுவாக வீட்டிலலாம் நம்ம என்ன பண்ணுவோம், இந்த கல்ச்சட்டில் கடைஞ்சிட்டு நான் தாளித்து ஒரு கிண்ணத்தில் வச்சுருப்பேன். கடைஞ்ச உடனே அதையும் தூக்கி கொட்டி நல்லா ஒரு கடை கடைஞ்சிடும். ஸோ அந்த காரம்லாம் நல்லா பேலன்ஸ் ஆகி பைண்ட் ஆகிடும் அதோட அப்படியே. அவ்வளோதான். இந்த திக்னஸ் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த நல்ல உதிர் சாதமாக இருந்ததுன்னா கொஞ்சம் நெய் விட்டு இந்த கடையிலையும் வச்சுக்கிட்டு நல்லா கலந்து சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து ஒரு முட்டைக்கோஸ் பொரியலா அல்லது உருளைக்கிழங்கு பொரியல், இது மாதிரி ஏதாவது ஒரு கறி வச்சுக்கலாம், அல்லது ஒரு அப்பளம். அதே மாதிரி ஸ்கூலுக்கெல்லாம் பேக் பண்ணுறதுக்கு நல்ல ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷுன்னு சொல்லலாம். குழந்தைங்களுக்கு பீர்க்கங்காய் போட்டதே தெரியாது, பருப்பு சாதம் சாப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரியும் கொடுக்கலாம். இது அவ்வளோதான். இப்போ ரெடி ஆயாச்சு. இதை வந்து பிளேட்டிங் பண்ணிடலாம். இப்போ பிளேட்டிங் பண்ணிடலாம்.
பீர்க்கங்காய் பயறு கடையலுக்கு ஒரு சின்ன ரீகேப். ஒரு குக்கரில் ஊற வச்ச பயறு, கொஞ்சம் மஞ்சள் தூள், அதோட கூட தக்காளி, வெங்காயம், நறுக்கி வச்ச பீர்க்கங்காய், பச்சை மிளகாய், பூண்டு, அதோட கொஞ்சம் புளி, இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி உப்பும் போட்டு குக்கரை மூடி மீடியம் ஃப்ளேமில் ஒரு 4 விசில் விட்டுட்டு எடுத்து ப்ரெஷர் அடங்கினதுக்கப்புறமா அதை நல்லா கடைஞ்சிட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, சீரகம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் நசுக்கி வச்சுருக்க பூண்டு இதையும் சேர்த்து நல்லா வதக்கி இந்த கடைஞ்சதோடு தூக்கி கொட்டி கலந்து எடுத்தோம் அப்படின்னா பீர்க்கங்காய் payaru kadayal தயார். இப்போ இந்த பீர்க்கங்காய் payaru kadayal ரெடி ஆயாச்சு. நல்ல சுட சுட சாதம் வடிச்சுக்கோங்க. நல்ல பசு நெய்யை வச்சுக்கோங்க. இதில் துளி ஊற்றி இதையும் போட்டு கலந்து சாப்பிடுங்க, தேவாமிர்தம். இனி அடுத்து இந்த சாதத்தில் கலந்து சாப்பிட்ற மாதிரியே வேர்க்கடலை, எள்ளு இது ரெண்டும் சேர்த்து ஒரு பொடி பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறது, அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துக்கலாம். எள்ளு வேர்க்கடலை பொடி செய்ய தேவையான பொருட்கள்: வறுத்த வேர்க்கடலை அரை கப், எள்ளு 1 டேபிள் ஸ்பூன், உளுந்து 2 டேபிள் ஸ்பூன், பூண்டு 3 பற்கள், பெருங்காயத்தூள் அரை டீஸ்பூன், கருவேப்பிலை சிறிதளவு, காய்ந்த மிளகாய் 4, காஷ்மீர் மிளகாய் 2, புளி ஒரு சிறிய துண்டு, எண்ணெய் 2 டீஸ்பூன், உப்பு ருசிக்கேற்ப. இப்போ இந்த வேர்க்கடலை எள்ளு பொடிக்கு தேவையான பொருள்லாம் பார்த்தோம் இல்லையா? அதுக்கு வந்து இப்போ நம்ம வறுத்த எடுக்கணும். ஒரு பாத்திரம் ரெடியாக வச்சுருக்கேன். நான் வறுத்த வேர்க்கடலையை வாங்கி அதுக்கப்புறமா அதை தோல் நல்லா இது பண்ணி சுத்தம் பண்ணிட்டு புடச்சிட்டு எடுத்து வச்சுருக்கோம். வறுத்த வேர்க்கடலை கிடைக்கல, என்கிட்ட பச்சை வேர்க்கடலையே இருக்குது. அது பச்சை வேர்க்கடலை என்ன காஞ்ச வேர்க்கடலை அது இருக்குது, அதை வச்சு யூஸ் பண்ணோம்னா தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு துளி நல்லா வறுக்கணும். இது லேசாக ஒரு பெரட்டு பெரட்டும், அதை மட்டும் கொஞ்சம் நல்லா வறுக்கணும். வறுத்துட்டு அதுக்கப்புறம் தோலை நீக்கி பாருங்கள். தோல் நீங்குச்சுன்னா நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக வறுத்த உடனேயே நீங்கள் வந்து வேர்க்கடலை சாப்பிட்டோம்னா நச்சுக்கு நச்சுக்குன்னு இருக்கும். ஆறுன உடனே தான் அது வந்து கரகரன்னு வரும். ஸோ நல்லா வறுத்துட்டு அதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து தோல் நீக்கிட்டு புடச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இது பண்ணலாம். இந்த பொடி வந்து உங்களுக்கு தாங்கணும்னா மேக்ஸிமம் ஒரு 20 நாள் வந்து ஒரு 25 நாள்னு வச்சுக்கோங்க. ரொம்ப போனால் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா ஒரு மாதம் தாங்கும். ஏன்னா அந்த வேர்க்கடலையோட தன்மை அடுத்து எள்ளோடது. ஸோ அதனால் அதை வந்து நம்ம வறுத்துட்டு அந்த இது பார்த்து தான் வச்சுக்கணும். ஃப்ரெஷ்ஷாக பண்ணும்போது அந்த டேஸ்ட்டும் வேறு தான். இந்த பொடி இட்லிக்கும் நல்லாயிருக்கும், தோசைக்கும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இந்த பொடி இட்லி பண்ணுறாங்கல்ல, அந்த மாதிரி அது தடவி பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக நெய் விட்டு சாதத்துக்கு கலந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அதுதான் இன்றைக்கி பண்ண போகிறோம். இது வந்து இப்போ ஒரு பேனில் நான் இது ஏற்கனவே வறுத்து க்ளீன் பண்ணி வச்ச வேர்க்கடலை நான் லேசாக ஒரு வறு வறுக்க போகிறேன். ரொம்ப வறுத்துற போகிறது, லேசாக ஒரு வறு. இது வேர்க்கடலையை தனியாக வறுத்து தனியாக வந்து பொடி பண்ணி அப்படிலாம் எதுவும் கிடையாது. எல்லாத்தையும் ஒன்றா போட்டிங்கனாலே தாராளமாக போதும். லேசாக ஒரு வறு வறுத்துக்கலாம் போதும்.
போதும் அது. இப்போ அடுத்து இதில் மிளகா, இந்த மிளகாயும் போட்டுட்டு இது லேசாக ஒரு வறுத்துக்கோங்க. ஒரு சிட்டிகை எண்ணெய், அதாவது ஒரு சிட்டிகைன்னு சொல்ல முடியாது, இதை ஒரு கால் டீஸ்பூன் வச்சுக்கோங்களேன். லேசாக இது கொஞ்சம் நல்லா வறுக்கணும். நான் காஷ்மீர் மிளகா லேசாக ஒரு கலருக்காக, இது பெரிய கலர்னு வராது, ஏன்னா கருப்பு எள்ளு போடுறோம். எனக்கு வெள்ளை எள்ளும் போடலாம், பட் என்னமோ வெள்ளை எள்ளோட கருப்பு எள்ளோட வாசம் இன்னும் ஜாஸ்தி இருக்குதுன்னு என்னோட சின்ன அபிப்பிராயம். ஸோ நீங்கள் வெள்ளை எள்ளு உங்களுக்கு போடணும்னு பிரியப்பட்டீங்கன்னா அதை நீங்கள் போட்டுக்கலாம் தாராளமாக. இதை கொஞ்சம் கைவிடாமல் வறுத்து அள்ளணும். இப்போ இந்த வறுபடுறதுல ஒரு நிமிஷம் இதை வறுத்துட்டு நம்ம இதோட கூட உளுந்தையும் சேர்த்துட்டணும். சேர்த்தோன்னா நல்லா உங்களுக்கு இன்னும் நிறம் மாறி வறுபடுறதுக்கும் மிளகா வறுபடுறதுக்கும் சரியாக இருக்கும். இப்போ நான் அந்த உளுந்தை இதில் சேர்த்துருவேன். உளுந்து மட்டும் நல்லா வறுபடணும், அப்போ தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். உளுந்தோட கலரும் மாறி நல்லா ஒரு மணம் கொடுக்கும். எப்போவுமே இட்லி பொடிக்கு உளுந்து நல்லா வறுபட்டால் தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், உளுந்து லேசாக நிறம் மாறிக்கிட்டே வருது. இந்த மாதிரி மாறணும், நிறம் மாறி கொஞ்சம் ஒரு ஆழ் சிவந்த நிறமாக வந்தாலும் நல்லாயிருக்கும். அதனால தப்பு கிடையாது. ஆனால் உளுந்து, அந்த உளுந்துன்னு கிடையாது, கடலைப்பருப்பு நீங்கள் எது போட்டாலும் நல்லா வறுபடணும். அப்போ தான் அந்த பொடி டேஸ்டியாகவும் ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் இருக்கும். இப்போ இதை எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ இதை எடுத்து இந்த வேர்க்கடலையோடையே அதை சேர்த்துடலாம். இப்போ தீயை குறைச்சிட்டேன். இப்போ இந்த சூட்டோட நான் பெருங்காயத்தூளை இதுலேயே போட்டுற போகிறேன். நான் எப்பவுமே இந்த சட்டியில் வறுக்கிறதுங்கிறது ரொம்ப கம்மி. இந்த மாதிரி இருக்கும்போது இதை தூக்கி இப்படி போட்டுருவோம். போட்டால் அந்த சூட்டுலேயே அது வறுபட்டுரும். இப்போ அடுத்து நம்ம புளியை லேசாக ஒரு வறுத்துக்கலாம். இதில் இது ரொம்ப அப்படியே புளி வறுபடும்னு சொல்ல முடியாது. ஆனால் நம்ம அந்த காம்பெல்லாம் நீக்கிட்டு லேசாக அந்த சூடுபடுத்துகிறோம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி சூடுபடுத்திக்கலாம்.
இப்போ லேசாக இந்த மாதிரி ஒரு வறு வறுத்தா போதும், அவ்வளோதான். இப்போ இந்த சூடு படுனதுக்கப்புறமா இதையும் எடுத்து போட்டுடலாம் இதோட. இப்போ இந்த பாத்திரம் நல்லா கொஞ்சம் சூடு ஏறினதுக்கப்புறமா எள்ளு வறுக்கும்போது இந்த பாத்திரம் கொஞ்சம் நல்லா சூடாக இருந்தால் தான் எள்ளு பொரிஞ்சு வறுபடும். அந்த பொரிஞ்சு வறுபட்டால் தான் எள்ளு வந்து நல்ல ஒரு வாசனை கொடுக்கும், ஃப்ளேவர் கொடுக்கும். நல்லா பொரியுது பாருங்கள். இந்த மாதிரி பொரியணும். ஆனால் பொரியும் போது தான் எல்லா பக்கமும் செதறும். கைவிடாமல் கிளறினீங்கன்னா தான் ஓரளவுக்கு செதறது குறையும். கடுகு மாதிரி இது நாலா பக்கமும் செதறும். அவ்வளோதான், நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள். இந்த எள்ளு பொரியலைன்னா உங்களுக்கு ஃப்ளேவர் நல்லா இருக்காது. இதையும் இதோடு சேர்த்துருவோம். இது ஒன்று ஒன்றா தான் வறுத்து நம்ம இந்த மாதிரி சேர்க்க முடியும். இப்போ இதில் கருவேப்பிலை, இந்த கருவேப்பிலையோட உப்பு சேர்க்கும்போது கருவேப்பிலை சீக்கிரம் வறுபட்டுரும். இதுக்கு தேவையான உப்பை வந்து இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதை வறுத்தோம்னா கருவேப்பிலை ஓரளவுக்கு நிறம் மாறாமல் அதோட கூட உப்பும் சேரும்போது நல்லா வறுபட்டுரும். இந்த கருவேப்பிலையை கழுவி பண்ணுறது அப்படின்னா, கருவேப்பிலை மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்தோன்னா அந்த கொத்தாக இருக்குது பார்த்தீங்களா, அதை நல்லா அலசிட்டு ஏதாவது ஒரு இடத்துல கயிறு கட்டி ஒரு கதவுக்கிட்டேயோ ஜன்னல்கிட்டயோ ஏதாவது ஒரு இடத்துல தொங்க விட்டுருங்க. அந்த தண்ணி ஃபுல்லாக வடிஞ்சிரும். அதுக்கப்புறமா நம்ம அதை உருவிட்டு தண்ணி நல்லா வடிய விட்டுருணும். முடிஞ்ச நைட்டே கழுவிட்டு காலையில் எடுத்துக்கிட்டால் கூட பரவாயில்ல. அதுக்கப்புறமா உருவிட்டு நல்லா ஒரு டவலில் போட்டு தொடச்சிட்டோன்னா சீக்கிரம் அது நல்லா தண்ணி வடிஞ்சு சுத்தமாயிரும். அவ்வளோதான். இப்போ இதுவும் வறுபட்டாச்சு. இந்த பாருங்க, கருவேப்பிலை எப்படி பொரிஞ்சு ஓரளவுக்கு நிறம் மாறாமல் வறுபட்டுருக்கு. இந்த உப்பு போட்டு வறுக்கும்போது நல்லா வறுபட்டுரும் அந்த மாதிரி. இப்போ அவ்வளோதான். இதையும் இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ லாஸ்ட்டில் பூண்டை மெல்லிசாக நறுக்கிக்கிட்டேன் ஈஸியாக வதங்கிறதுக்கு. இந்த லேசாக தீயை நிதானமாக வச்சுக்கிட்டு ஒரு வறுத்துருங்க. பூண்டு மட்டும் ஆப்ஷனல். பூண்டு போட்டால் இந்த வாய்வெல்லாம் எடுக்கிறதுக்கு இருக்கும். வாசனை பிடிச்சவங்களுக்கு நீங்கள் அதை போட்டுக்கலாம் நல்லதுங்கிறதுனால. பட் வாசனை பிடிக்காதவங்க பூண்டை மட்டும் அவாய்ட் பண்ணிடுங்க.
இப்போ அவ்வளோதான். நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட போகிறேன். அந்த சூட்லேயே நம்ம பரவலாக விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த சூட்லேயே இன்னும் கொஞ்சம் வதங்கிடும். அவ்வளோதான். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கரகரப்பாக, ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, ரொம்ப கரகரன்னு இருக்கக்கூடாது, கொஞ்சம் கரகரப்பாக நைஸுக்கு முந்தின பதம் எடுத்துட்டு லாஸ்ட்டில் ஒரு சுற்றி சுற்றி இந்த பூண்டையும் போட்டோம்னா சரியாக இருக்கும். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். வேர்க்கடலை எள்ளு பொடிக்கு ஒரு சின்ன ரீகேப். ஒரு பேன் அடுப்பில் வச்சு வறுத்த வேர்க்கடலையை லேசாக சூடு பண்ணிவிட்டு எடுத்துக்கணும். திரும்ப ஒரு அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு காஞ்ச மிளகாயை வறுக்கணும். அது முக்கால்வாசி வறுபடும் போது உளுந்தையும் சேர்த்து உளுந்து நல்லா செவந்து வர வரைக்கும் அதை வறுத்து எடுத்துடணும். பெருங்காயத்தையும் சூடாக அதோட போட்டுடணும். அதுக்கப்புறம் இந்த பேனை சுத்தம் பண்ணி அதில் வந்து எள்ளை நல்லா வறுத்துடணும். நல்லா பொரியிற மாதிரி வறுத்து எடுத்துக்கிடணும். அதுக்கப்புறம் கருவேப்பிலையும் உப்பையும் ஒன்றா போட்டு அதோட கூட வறுத்து எடுத்துடணும். அதுக்கப்புறமா கடைசியில் பூண்டை மெல்லிதாக நறுக்கி அந்த காயிற கடாயில் அதை போட்டு நல்லா வறுத்துட்டு அது கொஞ்சம் அந்த சூட்டோடு விட்டுடணும். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்சியில் கரகரப்பாக அரைச்சி பொடிச்சு எடுத்தோம் அப்படின்னா வேர்க்கடலை ellu podi தயார்.